இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் ரொம்ப அற்புதமாக மகாதன யோக பயிற்சி, பண வள கலை என்ற அற்புதமான கலையை பற்றி தொடர்ந்து பயிற்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஐம்பது அறுபது கிளாஸ், மற்ற இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர்களே. அதாவது நம்முடைய ஆழ்மன சக்தி, ஆழ்மனம் என்பது நம்முடைய அட்சய பாத்திரம் என்பதை பார்த்தோம். ஆழ்மனம் என்பது அலாவுதீன் அற்புத விளக்கு என்பதை பார்த்தோம். இந்த ஆழ்மனதை எவன் ஒருவன் பயன்படுத்துகின்றானோ, அந்த ஆழ்மனதை எவன் ஒருவன் பயன்படுத்தி வெற்றி பெறுகின்றானோ அவர்தான் உலகத்தில் மகா சாதனைகள் புரிகின்றான் என்பதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. இதை இந்த ஆழ்மனதை பயன்படுத்தி உதாரணத்துக்கு வந்து வருஷத்துக்கு எவ்வளவு பெரிய ரெக்கார்ட் நண்பர்களே. இப்போ மகேந்திர சிங் தோனி இருக்கின்றார், பதினைந்து ஆண்டுகளாக அசைக்க முடியாத சக்தியாக இருக்கின்றார். வருஷத்துக்கு வந்து ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி இப்போ எல்லா அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையும் சேர்ந்து அவர் சம்பாதிக்கிறார். ஆனால் அவர் உழைக்கிற உழைப்பு எத்தனை நாள் நண்பர்களே? பதினாலே நாட்கள் தான் உழைக்கின்றார். பதினாலு ஐபிஎல் வருது, பதினாலு நாள் வேலை செய்கிறார். மற்ற நாள் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறார், மற்ற வேலைகள் பார்த்தார். இதனால அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு மேலே இன்னைக்கு அவர் பல ஆயிரம் கோடிகள் சம்பாதித்திருக்கலாம். நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், அவர்கள் வந்து களத்தில் இறங்கி விளையாடுவது, வேலை செய்வது பதினாலு நாட்கள் தான். உலகமாக சாஃப்ட் ஒர்க்கு, அதாவது சாஃப்ட்னஸ்னான ஒர்க்கு, ஸ்மார்ட் ஒர்க்கு செய்கின்றார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் செய்யும் வேலைகள் நான்கு மாத காலம், ஐந்து மாத காலம் தொடர்ந்து விடாமலும் தொடர்ந்து விடாமலும் தொடர்ந்து விடாமலும் பிராக்டிஸ் பண்றாங்க. எவன் ஒருவன் தன்னுடைய வெற்றிக்காக, தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்காக, தன்னுடைய உயர்ந்த ஞானத்துக்காக எவன் ஒருவன் தொடர்ந்து வேலை செய்கின்றானோ, மனோ பயிற்சி செய்கின்றானோ அவன் தான் ஜெயிக்கின்றான். இப்போ வந்து அந்த கிரிக்கெட் டீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வேலை செய்யறது, உழைக்கிறது, பிராக்டிஸ் பண்றது, தொழுதன்னைக்கு போய் கிரவுண்ட்ல விளையாடுறது அப்படிங்கிறது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்தாலும், அவர் பத்து மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி விளையாடுறது இருந்தாலும், மன பயிற்சி, எண்ணங்களால் சிந்தனையினால் கனவு கொண்டு எப்படி பிராக்டிஸ் பண்றது. இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் இந்த மனப்பயிற்சி என்பது ரொம்ப குறைவாக இருக்கு. வெற்றியாளர்கள் கா காட்டு முன்னாடித்தனமா உழைத்தோம் உழைச்சோம் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் பிரெயினை பயன்படுத்தி ஜெயிச்சோம் அப்படிங்கிறத தம்முடைய ஆழ்மனதை பயன்படுத்தி, அப்துல் கலாம் சொன்ன கனவு காணுங்கள் வெற்றி நிச்சயம். அப்படி எப்படி கனவு காணுறது, அந்த கனவு கண்ட விஷயங்களை எப்படி நான் சொல்ற அறுபத்தி மூணு பயிற்சிகள் மூலியமாக நடைமுறைப்படுத்துவது, அதை வாழ்க்கையில் எப்படி சாத்தியப்படுத்துவது. இந்த பண வளக்கலை ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும், நீங்கள் அனைவருமே கோடீஸ்வரனாக தகுதியானவர்கள். ஏனென்றால் எல்லோரும் ஆழ்மனம் இந்த அற்புத சக்தியோடு தான் பயன்படுத்தி இருக்கின்றீர்கள். அந்த ஆழ்மனதை பயன்படுத்தியவர்கள் கோடீஸ்வரர்களாகின்றார்கள். ஆழ்மனதை பயன்படுத்தாதவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சரித்திரம் படைக்க வேண்டுமா இல்லை சரித்திரம் படிக்க வேண்டுமா? நீங்கள் பார்வையா பார்வையாளர்களாக இருக்க வேண்டுமா, நீங்கள் வந்து சாதனை படைப்பவர்களாக இருக்க வேண்டுமா என்பதை நம்முடைய மகாதன யோக பயிற்சி எனும் பணவளக்கலை மூலமாக உங்களுக்கு எளிமையில் சொல்லித்தரப்போகின்ற நண்பர்களே. ஆகவே இந்த பயிற்சிக்கான முன்பதிவு தொடங்கி இருக்கின்றது. கீழுள்ள நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த பயிற்சி வகுப்பில் பயிற்சி பட்டறையில் ஒரு நாள் பயிற்சி பட்டறை தமிழ்நாடு முழுவதும் நடக்க இருக்கின்றது நண்பர்களே. கலந்து கொள்ளுங்கள், வாருங்கள், வாழ்த்துக்கள், வாழிய நலம்.